இந்த ஆண்டு 2 லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் சேர முடியவில்லை, வீட்டிலே இருக்கிறார்கள். இந்த கல்வி கொலை நடந்ததற்கு மத்திய அரசாங்கம் காரணம். தமிழ்நாட்டு மாணவர்களுக்கான பணத்தை கொடுக்காமல் தடுத்து நிறுத்தியதன் காரணமாக இன்றைக்கு 2 லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை செய்த அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கு வந்திருக்கிறார். அவர் உடனடியாக தமிழ்நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை பறித்த அமித்ஷா தமிழ்நாட்டில் நுழைவதற்கு அருகதை இல்லை. நான் கேட்கிறேன், உங்களுக்கும் மாநில அரசாங்கத்துக்கு இருக்கிற பிரச்சனையில் அந்த குழந்தைங்க பாவம் என்ன பண்ணாங்க? 2 லட்சம் குழந்தைகள் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக முடியலையே. ஏன் 3 வருஷமா பணம் கொடுக்கறத நிறுத்திட்டீங்களே? எவ்வளவு கொடுமையான விஷயம். பிரதம அமைச்சர், கல்வி அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நீங்க எல்லாம் சேர்ந்து இந்திய குழந்தைகளை பழி வாங்குகிறீர்கள். உங்கள் அரசியலுக்காக ஏழை குழந்தைகள் பலியாகி.